இந்திய பெருங்கடலின் முத்து. இந்திய பெருங்கடலின் மையத்தில் ஒரு சிறிய தீவு. ஆனால் அதன் வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது. அதுதான் இலங்கை. இந்த வீடியோவில் மனிதன் வாழ்ந்த காலத்திலிருந்து நவீன அரசியல் வரை இலங்கையின் முழு வரலாற்றை பார்க்கப் போகிறோம். இது வெறும் அரசர்களின் கதையல்ல. இது ஒரு நாட்டின் பல மக்களின் பயணம். இலங்கையின் வரலாறு கிமு 30,000 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்குகிறது. பழங்குடி மனிதன் குகைகளில் வாழ்ந்தான், வேட்டையாடினான், இயற்கையோடு ஒன்றிணைந்த வாழ்க்கை. இதுவே இலங்கையின் முதல் மனித அடையாளம். விஜயன் வருகை மற்றும் சிங்கள இனத் தொடக்கம். கிமு 543 இந்தியாவிலிருந்து விஜயன் இலங்கைக்கு வந்தான். மகாவம்சம் கூறுவது போல அவன் சிங்கள அரச மரபின் தொடக்கமாக கருதப்படுகிறான். இதன் பிறகு அரசாட்சி, சமூக அமைப்பு, நிர்வாகம் உருவாக ஆரம்பித்தது. புத்த மதத்தின் வருகை. கிமு 3ஆம் நூற்றாண்டு. பேரரசர் அசோகனின் மகன் மஹிந்தர் இலங்கைக்கு வருகிறார். தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் புத்த மதத்தை ஏற்றுக்கொள்கிறார். இதன் விளைவாக அனுராதபுரம் வளர்ச்சி, மடாலயங்கள், ஸ்ரீ மகாபோதி மரம், இலங்கை புத்த மதத்தின் முக்கிய மையமாக மாறியது. தமிழ் மக்கள் மற்றும் பண்டைய தொடர்புகள். தமிழர்களின் வரலாறு இலங்கையில் மிகவும் பழமையானது. வணிகம், கலாச்சாரம், சமயம். வட மற்றும் கிழக்கு இலங்கையில் தமிழர்கள் நிரந்தரமாக வாழ்ந்தனர். சோழராட்சி. கிபி 10, 11ஆம் நூற்றாண்டு. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இலங்கையை கைப்பற்றினர். பொல்லனறுவை சோழ தலைநகரமாக மாறியது. இந்த காலத்தில் தமிழ் கல்வெட்டுகள், சிவாலயங்கள், சிறந்த நிர்வாகம் உருவானது. 13ஆம் நூற்றாண்டு. ஆரிய சக்கரவர்த்தி வம்சம், யாழ்ப்பாணம் இராச்சியம். இது தமிழ் மொழியின் கோட்டை, சைவ சமய மையம், கல்வி மற்றும் கலாச்சாரமாக விளங்கியது. ஐரோப்பியர்களின் வருகை. போர்த்துகீசியர் கிபி 1505. இவர்களின் ஆட்சியில் கடலோர ஆட்சி, கிறிஸ்தவ மதப் பரப்பல், கோவில் அழிப்பு. அதன் பின்னர் டச்சுக்காரர்கள் கிபி 1658. இவர்களின் ஆட்சியில் வர்த்தகம், சட்டமுறை, ஆனால் அடிமைத்தனம் தொடர்ந்தது. அதன் பின்னர் பிரிட்டிஷ் கிபி 1796. இவர்களின் ஆட்சியில் முழு தீவும் ஒன்றிணைந்தது. தேயிலை, காஃபி தோட்டங்கள், இந்திய தமிழ் தொழிலாளர்கள். அதன் பின்னர் 1948 சுதந்திரம்.
கிபி 1948 பிப்ரவரி 4 இலங்கை சுதந்திரம் கிடைத்தது. DS Senanayake முதல் பிரதமரானார். ஆனால் சமத்துவம் இல்லை. இன அரசியல் தொடங்கியது. மொழி, இன பிரச்சனைகள் தொடங்கின. கிபி 1948இல் மலையக தமிழர் குடியுரிமை நீக்கப்பட்டது. கிபி 1956இல் சிங்களம் மட்டுமே அரச மொழியாக்கப்பட்டது. தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டனர். வேலை மற்றும் கல்வி தடைப்பட்டது. இதன் விளைவாக கலவரங்கள் மற்றும் ஆயுத போராட்டங்கள் ஆரம்பமாகின.
1970ஆம் ஆண்டு வேலுப்பிள்ளை பிரபாகரன் தனது 18வது வயதில் செட்டி தனபாலசிங்கம் என்பவருடன் இணைந்து 1972ஆம் ஆண்டு புதிய தமிழ் புலிகள் என்ற அமைப்பை உருவாக்கினார். 1976ஆம் ஆண்டு மே மாதம் 5ஆம் தேதி TNT அமைப்பு விரிவுபடுத்தப்பட்டு தமிழீழ விடுதலை புலிகள் LTTE என பெயர் மாற்றப்பட்டது. வேலுப்பிள்ளை பிரபாகரன் இதன் இராணுவ தளபதியாகவும் பின்னர் தலைவராகவும் பொறுப்பேற்றார். தமிழீழ விடுதலை புலிகளின் நோக்கம் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை உள்ளடக்கிய தமிழீழம் என்ற தனிநாட்டை அமைப்பதே.
உள்நாட்டுப் போர். கிபி 1983 கருப்பு ஜூலை. 26 ஆண்டுகள் நீண்டது உள்நாட்டுப் போர். பொதுமக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டனர். அகதிகளாகினர். பல்லாயிரம் உயிர்கள் பறிக்கப்பட்டன. 2009இல் போர் முடிவு கண்டது. எதிர்கால இலங்கை. இலங்கையின் வரலாறு ஒரு பாடம். சமத்துவம், நீதி, ஒற்றுமை இவை இல்லையெனில் சுதந்திரம் கூட அர்த்தமற்றதாகிவிடும். இலங்கை வலியுடன் இருந்தாலும் எதிர்காலத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.